திருமணம் சார்ந்த பிரச்சனைகளை எப்பவுமே ஒரு விரக்தி இருக்கும் துளாராசி. நீங்கள் என்னதான் ஒரு நல்ல பையனை, நல்ல வசதியான பையனை கல்யாணம் பண்ணாலும் சரி, நல்லா அழகான வசதியான பொண்ணை கல்யாணம் பண்ணாலும், படித்த பொண்ணை கல்யாணம் பண்ணாலும் ஒரு விரக்தி இருக்கும். அந்த நிலை மாறும். நீங்கள் அவங்க மேலே கொஞ்சம் அன்பு செலுத்தணும், அதான் ரொம்ப முக்கியம். இந்த துளாராசி என்பவர்களுக்கு என்னென்னா, எப் அன்பு எப்படி செலுத்துறதுன்னு தெரியாது, எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது. என்ன சார் மனைவி கிட்ட போய் என்ன சார் நீ சந்தோஷமாக இருக்கேன்னு கேட்குறது என்ன சார் இருக்குது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா சார்? கணவர்கிட்ட போய் இது மாதிரி கேட்குறது என்ன சார், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா சார், அதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி மாதிரி இருக்கும் சார் அப்படின்றதுனால தான் பிரச்சனை. நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துங்க. நான் இதெல்லாம் செய்யலான்னு இருக்கேன், இதெல்லாம் பண்ணலான்னு இருக்கேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மனைவி மூலமாக கணவர் மூலமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ரெண்டு பேர் சேர்ந்து பணத்தை எப்படி சேமிக்கலாம், என்னெல்லாம் செஞ்சால் நமக்கு செலவுகள் குறையும், பசங்களை அடுத்த லெவலுக்கு என்னெல்லாம் படிக்க வைக்கலாம், என்னெல்லாம் பிளான்ஸ் இருக்குது, என்ன நகை சேர்க்கலாம், என்ன வீடு வாங்கலாம் அப்படின்னு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள். அவங்களுடைய ஐடியாஸ் எடுத்துங்க, உங்களுடைய ஐடியாஸ் சொன்னீங்க அப்படின்னா.